ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 17/9/2024 முதல் 17/10/2024 வரைக்கும் 31 நாட்கள் கன்னிராசியில் வரப்போகிறார். கன்னிராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த 31 நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் 5ஆம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். 5, 7, 9 சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த 31 நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். 17/9/2024 முதல் 26/9/2024 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது 27/9/2024 முதல் 9/10/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். நெக்ஸ்ட் 10/10/2024, அதாவது 10/10/2024 முதல் 17/10/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team, B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த 31 நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா பாக்கியாதிபதி. சாதாரணமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பார். ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதி குரு.
பாக்கியாதிபதி சூரிய பகவான். தந்தையார் மூலமாக உங்களுக்கு நிறைய அனுகூலம் இருக்குது. இன்ஃபேக்ட் தந்தையார் உங்கள் கூடவே இருப்பார். 4-5 பசங்க இருப்பாங்க, பொண்ணுங்க இருப்பாங்க. ஆனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு உங்கள் கூட இருப்பாங்க தந்தையார். தாயாரும் உங்கள் கூடவே இருப்பாங்க. ரொம்ப அனுகூலம். தாயாராவது கொஞ்சம் அங்கே இங்கே போயிட்டு வருவாங்க. ஆனால் தந்தையார் உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. எங்கே போனாலும் அங்கே ஒரு 4 நாள் 5 நாள் இல்லை ஒரு மாதம் உங்கள்கிட்ட தான் வருவார். ஏன்னா தந்தையாரோட முழு ஆதரவு பெற்றவர் நீங்கள். ஆக பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி எங்கே இருந்தார்? இது வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். ஆனால் சனீஸ்வர பகவானோட பார்வை. ஆனால் தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஏதோ ஓரளவுக்கு ஓடிட்டு இருந்தது. தந்தையாரோட அனுகூலம் ஓரளவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு அனுகூலமாக இருந்திருக்கு. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் பரவாயில்லை. ஆஸ் it is அப்படியே ஒரு சவாலை சமாளிச்சுக்கிட்டு முன்னேறிட்டீங்க, பரவாயில்ல. அந்த வகையில் அவர் எங்கே வரப்போகிறாருன்னா ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 10ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரிய பகவான்லாம் திக்பலம், ரொம்ப அற்புதமான ஒரு பலம் அடைய போகிறார். என்ன அப்படின்னா ஏற்கனவே அங்கே கேது இருக்கார். கேது இருந்துன்னு உங்களோட உத்தியோகத்துக்கு வேட்டு வைக்கலை, ஆனால் பரபரப்பை கொடுத்தார், குழப்பத்தை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். எப்படின்னா இந்த நேரத்தில் இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு பண்ணியிருந்தீங்க, கரெக்டாக? அதெல்லாம் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அந்த வகையில் இந்த பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப அற்புதம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். பரபரப்பாக இருப்பீங்க. சில பேருக்கு விரும்பி இடமாற்றம் கிடைக்கும், பதவி மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் ரொம்ப வேக வேக வேகமாக வேலை செய்வீங்க. தனுசு ராசி என்பர்கள் வேகத்தை விட விவேகத்தை தான் அதிகமாக விரும்புவீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் குரு. குருனாலே பெரிய விஷயம். ஏன்னா குருனாலே மகான், அறிவுக்கும் அப்பாற்பட்டவர், அவரோட வழிகாட்டி தான் நமக்கு. ஆக இந்த குருவின் அம்சத்தில் நீங்கள் வந்திருக்கீங்கிறதுனால யோசித்து தான் ஒவ்வொன்றும் முடிவெடுப்பீங்க. பேசுகிற வார்த்தை கூட பார்த்திங்கன்னா ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. சட்டுன்னு பேசிட மாட்டீங்க. சட்டுன்னு பேசிட்டீங்க அப்படின்னாக்க நீங்கள் ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். கரெக்டாக? ஆக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சில பேருக்கு உத்தியோகம் போயிட்டா கவலையே படாதீங்க, நல்ல உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட கொஞ்சம் பெட்டர். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு. குடும்பத்தில் இந்த குழப்பம்லாம் குறையும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். 17/9/2024 முதல் 26/9/2024 வரைக்கும் பாக்கியாதிபதி சூரிய பகவான், சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் எங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையாரோட சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், இதெல்லாம் நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் மனசில் தைரியம் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை கூடும்.
27/9/2024 முதல் 9/10/2024 வரைக்கும் அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆமாம், பரபரப்பாக இருந்தாலே டைம் பார்த்து வேலை செய்யணும். என்ன பண்ணுறது? ஏன்னா டைம் பார்த்து வேலை செய்யணும் அப்படின்னா இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் டைம் பார்க்க முடியாது. 10 to 6:30 working ஹவர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு வேலை செய்ய முடியாது. சில நேரத்தில் சாயந்தரம் தான் கொடி கட்டி பறக்கும் சில தொழில். கரெக்டாக? இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்லாம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் தான். அப்போ இல்லை நான் 10 to 6:30 நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன்னா அப்புறம் வியாபாரம். அப்போ அவங்க கடுமையாக உழைக்கிற மாதிரி தான் வரும். உழைக்கணும் அப்படிங்கும்போது டைம், நீங்கள் சாப்பிட்ற டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். நான் மற்ற டயத்தை சொல்லலை, உங்கள் உடல் ஆரோக்கியம், அதற்காக உணவு. அப்போ அந்த உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கோங்க. முடிஞ்சு போச்சு. நீங்கள் வேலை செய்யுங்க, 18 மணி நேரம் வேலை செய்யுங்க, நான் தப்பு சொல்லலை. ஆனால் அந்தந்த டயத்துக்கு நீங்கள் உங்களோட உடம்பை பார்த்துக்கோங்க, உணவு எடுத்துக்கோங்க, சரியா? அந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும். 10/10/2024 முதல் 17/10/2024 வரைக்கும் 5, 12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறாரு. குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். அதேமாரி இளைய உடன்பிறப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். சில பேருக்கு உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக கிடைக்கும். சில நேரத்தில் சில பேருக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, சில பேருக்கு அதாவது மூத்த வயதை சேர்ந்தவர்கள்னு சொல்லலாம், அவங்களுக்கெல்லாம் மருத்துவ செலவுகள் வரலாம். அது இயற்கை தானே. அந்த மருத்துவ செலவுகளை கரெக்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணாலே போதும். ஆக இந்த பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையில் 6-7லேருந்து சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. சித்தர் கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். மகான் ராகவேந்திர சுவாமி, காஞ்சி மாமுனி, ஷிரடி சாய்பாபா. நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. அது அடுத்தது. உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குது? அந்த குரு மகான் தேடி போங்க, அந்த சித்தர் சுவாமிகளை தேடி போங்க, ரொம்ப விசேஷம். இல்லையா? ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியர் தான் மாமுனி, குருமுனி, மாமுனி. ஓம் ஸ்ரீ அகத்தீசாய நமக 108 தடவை சொல்லுங்க, 6லேருந்து 7. அற்புதமான முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.